தூங்கும்போது ஒது செய்துட்டு படுங்கங்கிறாங்க தூங்கும்போது ஏன் நம்ம ரூகு அல்லாட்ட போகுது அல்லாட்ட ரூகு போகும்போது பரிசுத்தமாக போகணும் நம்ம அப்படியே தூங்குகிறோம் எப்படி தூங்குகிறோம் மொபைலை பார்த்துட்டே தூங்கிடுறோம் நிறைய பேர் டிவி ரிமோட்டை கையில் வச்சுக்கிட்டு அப்படியே சுற்றிக்கிட்டே தூங்கிடுறாங்க பெருமானார் இருக்குரு ஓதி விட்டு தூங்குங்கள் நபி பெருமானார் சல்லல்லா அலி தூங்குவதற்கு முன்னால் கொல்குவல்லா வஹத் உள்ளாவது பிறப்பில் பல உள்ளாவது பிறப்பின்னா ஓதுவார்கள் கையிலே ஊதுவார்கள் உடம்பிலே தடுவார்கள் அதற்கு பின்னால் படுப்பார்கள் அன்னை பாத்திமாவை நீ தஸ்மீக ஓதிவிட்டு படு என்கிறார்கள் நமக்கு சொன்னார்கள் ஆயத்தில் குறிசியை ஓதிவிட்டு படுங்கள் உங்கள் வீட்டில் எந்த முசீபத்தும் ஏற்படாது ஷைத்தான் வரமாட்டான் திருடனும் வரமாட்டான் உங்கள் வீட்டுக்கு மாத்திரமல்ல உங்கள் வீட்டை சுற்றி இருக்கிற பத்து வீட்டுக்கு பாதுகாப்பு எங்கள் பக்கத்து வீட்டுக்கு கூட என்ன கொண்டு பாதுகாப்பு ஏன் நான் படுப்பதாலே இன்னைக்கு சாலிகிங்களும் கூட ஓத மறந்துடுறாங்க அவங்க கையில் மொபைல் மொபைலில் ஏதோ பார்வை மணி போகிறது நேரம் போகும் மொபைலை பார்த்துக்கிட்டு மொபைலில் நெஞ்சில போட்டே தூங்கிடுறது தூக்கத்தை கொடுத்தவன் அல்லா விழிப்பை நான் தான் கொடுக்கணுங்கிறான் நினைச்சாலும் முழிக்க முடியாது இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா தூங்கும் போது உங்கள் ரூஹு என் கையில் வந்துடுதுங்கிறான் மௌத்தாகும் போது ரூகு என் கையில தான் தூக்கம் மரணத்திற்கு சமம் ஏன்னா அகுருள் ஜன்னா சொர்க்கவாசிகள் தூங்குவாங்களான்னு ஒரு கேள்வி நம்பி பெருமானா சொல்லதாலு கேட்குறாங்க சாபாக்கள் பெருமானா சொன்ன பதில் என்ன தெரியுமா லாஎமூத் ஜென்னா நாங்களாம் சொர்க்கவாசிகள் மௌத்தாக மாட்டாங்கன்ன கேள்வி என்ன சொர்க்கவாசிகள் தூங்குவார்களா சாந்த நபிகள் சர்க்காரை ஆலம் முஹம்மது ரசோலுல்லாய் சல்வல்லி சல்லம் ஜன்னா சொர்க்கவாசிகள் மௌத்தாக மாட்டார்கள் அப்படியானால் அல் மஹுல் மவுத் தூக்கம் மரணத்தின் சகோதரன் என்றார்கள் அப்ப தூங்குறது தான் கொடுக்கணும் தூங்கும் போது ரூகு அல்லாட்ட போயிருது அல்லாட்ட ரூகு போகுமா எப்படி போகும் பரிசுத்தமா போகணும் ஒதுவு செய்துட்டு படுங்க அல்லாஹ் இன்னைக்கு ராத்திரி ஹயாத்தாக தோவி செய்வார்னா